இருபது வருஷங்களுக்கு அப்புறமா ghilli திரைப்படம் மறுபடியும் தியேட்டர்ஸ்ல ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ரீ ரிலீஸ் கலாச்சாரம் தொடங்கப்பட்ட நாள்லேருந்து தனுஷுடைய மூன்று திரைப்படம் மயக்கம் என்ன, அப்புறம் வாரணம் ஆயிரம், வேட்டையாடு விளையாடுன்னு அப்ப ரிலீஸ் ஆகி பயங்கரமா ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற வரவேற்பை பெற தவறிய திரைப்படங்கள் நிறைய பேர் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. ரசிகர்கள் கூட்டம் கூட்டமா போயிட்டு புது படத்துக்கு இணையா இந்த படங்களை தியேட்டர்ல கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ ரீ ரிலீஸ் தொடங்கின நாள்லேருந்து எல்லாருடைய மனசுலயுமே இருந்த ஒரே பெரிய எதிர்பார்ப்பு தளபதி விஜயோட அந்த ghilli திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படின்றது தான். இரண்டாயிரத்தி நான்குல ரிலீஸ் ஆயிருந்த அந்த திரைப்படம் தளபதி விஜயோட கரியர்ல மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவுக்குமே ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை திரைப்படமா அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் தளபதி விஜய் டாப் கியர்ல இப்ப கிட்டத்தட்ட உச்ச நட்சத்திரம் வரைக்கும் அப்படியே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ திரைப்படங்கள் ரீ ரிலீஸ்ல வந்துட்டு போயிட்டு இருந்தாலும் கூட இந்த ghilli திரைப்படத்தை எப்பப்பா ரீ ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்றத ரசிகர்களோட மிகப்பெரிய கேள்வியாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. இதை புரிஞ்சுக்கிட்ட படத்தினுடைய தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னம் ghilli திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்றதுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. கடந்த ஏப்ரல் இருபதாம் தேதி இந்த ghilli திரைப்படத்தை தியேட்டர்கள்ல ரொம்ப பிரம்மாண்டமா ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நார்மலா ஒரு திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது ஒரு சில திரைப்படங்கள்ல மெட்ரோ சிட்டிஸ்ல இருக்க பெரிய தியேட்டர்கள்ல மட்டும் தான் அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஊர் சைடுல அந்த படம் வந்து பெருசா ரீ ரிலீஸ் ஆகாது. ஏன்னா அவங்க புது திரைப்படங்கள் மட்டும் தான் திரையிடுவாங்க. பட் இந்த ghilli திரைப்படத்துக்கு இருக்கிற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் இருக்கிற வரவேற்பையும் மனசுல வச்சுக்கிட்டு புது படங்களுக்கு இணையான ஒரு பிரம்மாண்டமான ரிலீஸ் இந்த ghilli திரைப்படத்தோட ரீ ரிலீஸ்க்கு தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னம் பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரியே பல ஊர்கள்ல பல தியேட்டர்கள்ல ரொம்ப பிரம்மாண்டமா இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. ஊர் சைடுல கிராமப்புற தியேட்டர்ஸ்லாம் கூட இப்ப இந்த ghilli திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி அதுல நிறைய எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் தியேட்டர்ஸ் வந்து ஃபுல்லா தான் படம் ஓடிட்டு இருக்காமா. அந்த அளவுக்கு இருபது வருஷங்கள் கடந்தும் இப்பவும் டிவில போட்டுட்டு இருக்காங்க. படத்தினுடைய டயலாக்ல இருந்து சீன்ல இருந்து ஏ டு Z நமக்கு அட்டை டு அட்டை மனப்பாடமா தெரியும். தியேட்டர்ஸ்ல படம் பார்க்கும்போது பாடல் வரிகள்ல இருந்து டயலாக் வரைக்கும் எல்லாத்தையும் நம்மளே கூட சேர்ந்து பேசிட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நமக்கு மனப்பாடமா இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை இவ்வளவு வருஷங்கள் கழிச்சு தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்ணும்போதும் கூட மக்கள் கூட்டம் கூட்டமா நண்பர்களோட அப்படியே குடும்பமா போயிட்டு கொண்டாடி தீக்குறாங்க அப்படின்னா அதுதான் ghilli திரைப்படத்தோட மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ரீ ரிலீஸ் திரைப்படங்களுக்கு பொதுவாக ரசிகர்கள் போவாங்க, பாட்டுக்கு வைப் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஒரு ரீ ரிலீஸ் திரைப்படத்துக்கு அதுவும் டிவியில் அடிக்கடி போடக்கூடிய நம்ம அடிக்கடி பலமுறை பார்த்த ஒரு திரைப்படத்துக்கு ரீ ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணி டிக்கெட்டுக்கு ஆன்லைன்ல போட்டி போட்டு டிக்கெட் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்ல படத்தோட அந்த சென்சார் சர்டிஃபிகேட் இருந்து படத்தை ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கணும், ஒரு சீன் கூட மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ஏதோ புது படத்துக்கு இணையா மக்கள் இந்த திரைப்படத்தை கொண்டாடுறதா இருக்கட்டும். ghilli திரைப்படம் எப்பவுமே தளபதி ஃபேன்ஸ்க்கு மட்டும் இல்ல, தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, இந்திய சினிமா ரசிகர்களுக்கு இந்த ghilli திரைப்படம் சம்திங் ஸ்பெஷல் தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ghilli திரைப்படத்துக்கு பின்னாடி அந்த திரைப்படம் ஆரம்பிச்ச கதை, அந்த திரைப்படத்தின் உள்ள அந்த நடிகர்கள் வந்த கதை, சில சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது இருக்கு. அதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். So welcome to our channel Kollywood Konnect. முதல்ல தளபதி விஜய் அவர்களை பத்தி சொல்லும்போது வரிசையா வந்து ஒரு ரொமான்டிக் ஹீரோவா நடிச்சிட்டு இருந்த அவர் திருமலை திரைப்படத்தின் மூலமா ஒரு கமர்ஷியல் ஹீரோவா களம் இறங்கினாரு. அதுக்கு முன்னாடி பண்ணியிருந்த பகவதி திரைப்படம் பெரிய அளவுல போல, திருமலை திரைப்படத்தில் அவர் பண்ணியிருந்த அந்த சென்னை பையன் கேரக்டர் அவருக்கு நல்லாவே கை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அதோட தொடர்ச்சியா தான் ghilli திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. ghilli திரைப்படம் தளபதி விஜயோட கரியரை அப்படியே தலைகீழ் திருப்பி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் காமெடி பண்றதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து காதல் பண்றதா இருக்கட்டும், டான்ஸ், பர்ஃபார்மன்ஸ், பாடி மேனரிசம் அப்படி இப்படின்னு சொல்லி சரவண வேலுவா சலங்க கட்டி ஆடி இந்த திரைப்படத்துல ஆல் ஏரியாலையும் ஐயா ghilli தாண்டா அப்படின்றத சொல்லாம சொல்லி நிரூபிச்சிருப்பார் தளபதி விஜய். இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா அடுத்தடுத்து தளபதி விஜயோட மார்க்கெட் எந்த அளவுக்கு ஏர்முகமா போயிருக்கு, இப்போ தளபதி விஜய் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சோ தரணி அவர்கள் எதிரும் புதிரும் அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் ஆயிருந்தாரு. அந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கும் போது அவர் பேர் வந்து வி சி ரமணியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தன்னுடைய பெயரை தரணின்னு மாத்திக்கிட்டு தன்னுடைய நெருங்கிய நண்பரான விக்ரம வச்சு அவர் டைரக்ட் பண்ண திரைப்படம் தான் தில் திரைப்படம். அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா தளபதி விஜய் வச்சு தூள் அப்படின்ற திரைப்படத்தை டைரக்ட் பண்றதா இருந்துச்சு. தளபதி விஜய் வந்து அதுக்கு ஓகே எல்லாம் சொல்லியிருந்தாரு. கதையெல்லாம் கேட்டுட்டு கடைசி நேரத்தில் கால் ஷீட் பிரச்சனையால தளபதி விஜயால அந்த படத்தை பண்ண முடியாம போயிடுச்சு.
மறுபடியும் தன்னுடைய நெருங்கிய நண்பரான விக்ரம் வச்சு அந்த தூள் திரைப்படத்தை பண்ணியிருப்பாரு. தில் திரைப்படத்தை விட பல மடங்கு வந்து தூள் திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் ஆகி சியான் விக்ரம் அவருடைய பிலிமோகிராஃபில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படமா தூள் திரைப்படம் மாறி போயிடுச்சு. இதை பார்த்த தளபதி விஜய் உண்மையாவே ரொம்ப ஆர்வமாகி தரணி அவர்கள் கூட சேர்ந்து ஒரு படமாவது பண்ணி ஆகணும் அப்படின்ற ஆர்வத்துல சீக்கிரமா ஏதாவது ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இந்த டிஸ்கஷன் அப்பதான் தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னமும் உள்ள வந்திருக்காரு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது தான் மகேஷ் பாபு பூமிகாவோட நடிப்புல தெலுங்குல ஒக்கடு அப்படின்ற ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டு சம ஹிட் அடிச்சிருக்கு. அந்த படத்தை பார்த்த தளபதி விஜய் இந்த படத்தையும் நம்ம இங்க ரீமேக் பண்ணலாமே அப்படின்னு சொல்ல போக ஏ எம் ரத்னம் அந்த திரைப்படத்தோட ரைட்ஸை உடனே வாங்கியிருக்காரு. தரணிக்கும் அந்த கதை பிடிச்சு போக உடனே படத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவா ஒரு திரைப்படத்தை அபிஷியலா ப்ராப்பரா ரீமேக் பண்றோம் அப்படின்னா அந்த திரைப்படத்தை அங்க இருக்கிற ஸ்கிரீன் பிளேவை அப்படியே இங்க அடாப்ட் பண்ணி பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அவங்க ஊருக்கு ஏத்த மாதிரி எடுத்திருப்பாங்க, நம்ம ஊருக்கு ஏத்த மாதிரி அந்த ஸ்கிரீன் பிளேல சில பல மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இப்ப சில டேரக்டர்ஸ் அதை பண்ணாம அப்படியே எடுத்துட்டதுனால தான் அந்த ரீமேக் திரைப்படங்கள் ஃபெயிலியரா போறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு. ஆனா தரணி ஒரு ப்ராப்பர் ஸ்கிரீன் பிளே ரைட்டர் அப்படின்றதுனால ஒக்கடு திரைப்படத்தை அப்படியே இங்க எடுக்காம இங்க தமிழ் சினிமாவுக்கு ஏத்த மாதிரி திரைக்கதையில பல மாற்றங்களை பண்ணியிருந்தாரு. அதுவும் முக்கியமா அந்த ஒக்கடு திரைப்படத்துல அவருடைய அப்பாவும் வந்து ஒன்னாவே இருப்பாங்க, ரொம்ப ஒற்றுமையா. அப்பா தான் மிகப்பெரிய சப்போர்ட்டாவே இருப்பாரு. தரணி இங்க வந்து அப்படி வைக்காம இங்க தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஏத்த மாதிரி கனெக்ட் ஆகிற மாதிரி தளபதி விஜயோட கேரக்டர் ஒரு மாதிரி வீட்டுக்கு அடங்காம கபடி விளையாடிட்டு படிக்காம ஜாலியா சுத்திட்டு இருக்க ஒரு கேரக்டர் ஆகும். அப்பா கேரக்டர் ஒரு போலீஸ், பையனுக்கும் அப்பாவுக்கும் சுத்தமா செட்டே ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணிருப்பாரு. அந்த ஸ்கிரீன் பிளே சேஞ்ச் ஸ்கிரீன்ல அவ்வளோ மேஜிக்கா சூப்பரா ஒர்க் ஆயிருக்கும். அதுதான் படத்தினுடைய மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். சோ இப்படி திரைக்கதையை பார்த்து பார்த்து செதுக்கினதா இருக்கட்டும், தளபதி விஜய், த்ரிஷா, பிரகாஷ் ராஜன் ஒரு ஸ்டார் கேஸ்டிங்கை பிடிச்சதா இருக்கட்டும், படத்தை பார்த்து பார்த்து டைரக்ட் பண்ணதா இருக்கட்டும், தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஆல் டைம் ஃபேவரட்டான இந்த கமர்ஷியல் கேர்ள் கிளாசிக்கான ghilli திரைப்படத்தை தரணி அவர்கள் இப்படி தான் நம்ம கொடுத்திருக்காரு. ghilli திரைப்படத்துல நடிகர்களோட பங்களிப்பை தாண்டி பெரிய அளவுல மக்கள் மத்தியில பேசப்பட்டது அந்த வீடு, அந்த லைட் ஹவுஸ், அந்த செட்டப் அதுதான். அதுவும் முக்கியமா தளபதி விஜயோட வீடு, அந்த ரூம் செட்டப் பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். மொட்டை மாடியில இருந்து மேல ஒரு ஓப்பன் வச்சிருப்பாங்க, அது வழியா உள்ள குதிக்கிற மாதிரி இருக்கும். இப்படிலாம் இருந்தா நம்ம வீடு எவ்வளவு செமையா இருக்கும்ல. மொட்டை மாடி அந்த செட்டப்பே பாக்குறதுக்கு ரொம்ப பிராடா சூப்பரா இருக்கும். அங்கே லைட் ஹவுஸோட லைட் வேற மேல பட்டுக்கிட்டே இருக்கும். நைட் எல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். கொக்கர கொக்கரக்கோ பாட்டுலாம் அந்த மொட்டை மாடிக்கு ஒரு ஒயிட் ஷாட் ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த லைட் ஹவுஸ்க்கும் அதுக்கும் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா ரசனையோட இருக்கும். இப்படி ஒரு வீடு எங்கப்பா இருக்கு, இதை போய் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ghilli திரைப்படத்தோட ஷூட்டிங் நடந்த அந்த வீட்டை பார்த்தாகணும்னு சொல்லி அந்த டைம்ல பைக்கை தூக்கிட்டு காரை தூக்கிக்கிட்டு சென்னை முழுக்க அலையாத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த வீடு, அந்த மொட்டை மாடி, அந்த லைட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த இடமும் அப்படியே செட்டா போடப்பட்ட ஒரு இடம். ஆர்ட் டைரக்டர் ஒருத்தர் அந்த திரைப்படத்துக்கான ப்ராப்பர் செட்டு போட்டு கொடுத்திருக்காரு மகாபலிபுரத்துல. ஸோ ஏழு புள்ளி ஐந்து ஏக்கர்ல ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா இந்த திரைப்படத்துக்காக செட்டு போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தா ரசிகர்களோட ஆர்வத்தை தூண்டுற மாதிரி அவ்வளோ ரியலிஸ்டிக்கா இருக்குமே தவிர எந்த இடத்துலயுமே கொஞ்சம் கூட பிசிறு தட்டி இது ஒருவேளை செட்டா இருக்குமோ அப்படின்னு ரசிகர்களுக்கு யோசிக்கிற அளவுக்கு கூட அவங்க ஸ்பேஸ் கொடுத்திருக்க மாட்டாங்க. அவ்வளோ ரியலிஸ்டிக்கா ஆர்ட் டைரக்டர் இந்த திரைப்படத்தோட செட்டை போட்டு கொடுத்திருப்பாரு. ghilli திரைப்படத்துல ஒரு சீன்ல த்ரிஷா வெளில போயிட்டு திரும்ப வரும்போது தெரியாம அது விஜயோட அப்பா அப்படின்னு தெரியாம அவர் கூட பேசிக்கிட்டே வீட்டுக்கு கூட்டு வந்துருவாங்க. அப்போ வந்து த்ரிஷா காலிங் பெல் அடிப்பாங்க. விஜய் வெளில வந்து த்ரிஷாவையும் அப்பாவையும் ஒன்னா பார்த்து செம ஷாக் ஆவாரு. அப்போ ஒரு வீடு ஒன்று காட்டுவாங்க ரோட் சைட்ல இருந்து. அதெல்லாம் உண்மையாவே அந்த இடத்துல இருக்கிற வீடு தான். ஆனா அந்த வீடும் மேல மொட்டை மாடி அந்த லைட் ஹவுஸ் அப்படின்னு காட்டுற செட்டப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. ரெண்டும் வேற வேற. நான் சொன்ன மாதிரி அந்த மொட்டை மாடி லைட் ஹவுஸ் அது எல்லாமே கம்ப்ளீட் செட்டு. ஸோ அதை அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து செட்டு போட்டிருக்காங்க படத்துக்காக.
அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக பேசப்பட வேண்டியது வித்யாசாகர் அவர்களுடைய மியூசிக். இந்த திரைப்படத்துக்கு ஒன் ஆஃப் the main பில்லரா மொத்த படத்தையுமே தூக்கி தாங்கி நிறுத்துற ஒரு தூணாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் தரணி அவர்கள் ஒரு ப்ராப்பரான படத்தை வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த பக்கம் தளபதி விஜய் பர்ஃபார்மன்ஸ்ல பின்னிருக்காரு. வித்யாசாகர் அவர்கள் கொடுத்த மியூசிக் இந்த திரைப்படத்துக்கு அது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து வேற மாதிரியான ஒரு மேஜிக் ஆன் ஸ்கிரீன்ல கிரியேட் பண்ணிருக்கும். ghilli திரைப்படத்தோட ஒரிஜினல் வெர்ஷனான தெலுங்குல அந்த மகேஷ் பாபுவோட நடிப்புல வெளியான ஒக்கடு திரைப்படத்துக்கு மணி சர்மா அவர் தான் மியூசிக் பண்ணிருப்பாரு. அங்க அந்த திரைப்படத்துல இருக்கிற எல்லா பாட்டு பிஜிஎம்னு அந்த திரைப்படம் சரியான ஹிட் மியூசிக்கல் ஆகும். ஸோ தரணியும் விஜயும் வந்து வித்யாசாகர் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, நம்ம தான் ரீமேக் ரைட்ஸ் வாங்குறோம்ல, அந்த பாட்டையும் அப்படியே எங்க தமிழ்ல பயன்படுத்திக்கலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வித்யாசாகர் ஆனா அதுக்கெல்லாம் ஒத்துக்காம இல்ல இந்த படத்துக்கு நான் கம்ப்ளீட்டா ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு டியூன்ஸ் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இந்த படத்துக்கான பாடல்களை போட்டு கொடுத்திருக்காரு. அப்படி போடு போடு பாட்டா இருக்கட்டும், கொக்கர கொக்கரக்கோ பாட்டா இருக்கட்டும், சூரத்தேங்க ஆடுறா ஆடுறா பாட்டா இருக்கட்டும், முக்கியமா அர்ஜுனர் வில்லு பாட்டா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு பாட்டையும் பார்த்து பார்த்து செதுக்கி ஒக்கடு திரைப்படத்துல பாடல்கள் எவ்வளவு ஹிட்டோ எவ்வளவு ரீச்சோ அதை விட ஒவ்வொரு பாட்டையும் மெகா ஹிட் பாட்டா வந்து ghilli திரைப்படத்துல மாத்தி கொடுத்து அந்த திரைப்படத்தோட வெற்றிக்கு தன்னுடைய மியூசிக் மூலமா ஒரு மேஜிக் பண்ணிருப்பார் வித்யாசாகர். அந்த வகையில படத்துல வர ஒவ்வொரு பாட்டுமா இருக்கட்டும், பிஜிஎம்மா இருக்கட்டும், வித்யாசாகர் அவர்களுடைய மியூசிக் இல்லாம இந்த ghilli திரைப்படத்தை நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தன்னுடைய பங்களிப்பை தன்னுடைய பாட்டை ரொம்பவே சூப்பரா செம்மையா பண்ணிருப்பாரு. அடுத்ததா பேசப்பட வேண்டியது எஸ் நம்ம ஹாய் சலாம் முத்துப்பாண்டி அவரை பத்தி தான் பேசி ஆகணும். ஏன்னா இந்த பக்கம் ஹீரோவான தளபதி விஜய் ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ்ல பின்னி படல் எடுத்துட்டு இருக்காரு, கலக்கிட்டு இருக்காரு. ஒரு ஒன் மேன் ஷோவா படத்தை அவர் மட்டும் தான் தாங்கிட்டு இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா பிரகாஷ் ராஜ் அவருடைய என்ட்ரிக்கு அப்புறமா ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது முக்கியமா பிரகாஷ் ராஜ் ஒக்கடு திரைப்படத்துல தெலுங்குல இவர் தான் வில்லனா பண்ணிருப்பாரு. ஆனா அங்க பண்ணதுல இருந்து அப்படியே முற்றிலும் மாறுபட்டு இங்க மதுரை முத்துப்பாண்டியா ஒரு லோக்கல் வில்லனா காமெடியும் வில்லத்தனத்தையும் சேர்த்து ஒரே கோட்ல பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. இந்த பக்கம் போனா காமெடி ஆயிடும், அந்த பக்கம் போனா ரொம்ப டெரர் ஆயிடும். ஆனா அது ரெண்டையும் சேர்த்து ஒரே கோட்ல அழகா பேலன்ஸ் பண்ணி ஒரு பக்காவான வில்லனா பார்த்தாலே சிரிப்பு வர, அதே சமயம் அதை விட பயங்கரமா பயமுறுத்தக்கூடிய மதுரை முத்துப்பாண்டியா ஸ்கிரீன்ல அப்படி கெத்தா வந்து ஒட்டுமொத்த பேரோட மனசையும் கொள்ளை கொண்டுட்டு போயிட்டாரு பிரகாஷ் ராஜ் அப்படின்னு சொல்லலாம். அவர் தமிழ்ல அதுக்கப்புறம் எவ்வளவு திரைப்படங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, எத்தனை கதாபாத்திரங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, எப்போதுமே ரசிகர்களுக்கு அவர் ghilli திரைப்படத்துல வரக்கூடிய மதுரை முத்துப்பாண்டி தான். இப்போ வரைக்கும் அவருமே ஸ்டேஜ்ல ஏறினா ரசிகர்கள் கூட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஹாய் சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அந்த ghilli திரைப்படத்தோட ரீச் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இன்னசென்ட்டான ஒரு ஹீரோயின் கேரக்டரா அட் the same time இந்த மொத்த படத்துக்கும் மையப்புள்ளியா இருக்கக்கூடியது தனலட்சுமி கேரக்டர். அதுல நடிச்சிருந்த நடிகை த்ரிஷா. ஆனா ஆரம்பத்தில் இந்த திரைப்படத்துல அவங்க நடிக்கிறதா இல்லையாமா. தூள் திரைப்படத்துல ஏற்கனவே வந்து ஜோதிகா தரணியோட இயக்கத்துல நடிச்சிருப்பாங்க. அதோட தொடர்ச்சியா இந்த ghilli திரைப்படத்திலும் ஜோதிகா தான் அவங்க தான் நடிக்கிறதா இருந்துச்சாமா. சோ கடைசி நேரத்துல தான் ஜோதிகா அவங்களுடைய கால் ஷீட் கிடைக்காம ஒரு சில டேட் பிரச்சனையால அவங்க வெளில போயிட்டு த்ரிஷா தனலட்சுமியா உள்ள வந்திருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது ghilli திரைப்படத்துல தனலட்சுமியா த்ரிஷாவுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது உண்மையாவே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அவங்களும் நிறைய இன்டர்வியூஸ்ல அது ஒரு மிகப்பெரிய லக் ஃபேக்டர் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்போ வரைக்கும் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு அவங்க எப்பவுமே தனலட்சுமி தான் ஆல் டைம் ஃபேவரட் கேரக்டர்னா தனலட்சுமியா தான் இருக்கும். அவங்களுடைய அந்த நடிப்புமே படத்துல ரொம்ப நிறைவா இருக்கும். காதல் காட்சிகள்ல கலங்கி நடிக்கிறதா இருக்கட்டும், இல்ல விஜய் வீட்டுல மாட்டிக்கிட்டு முடிக்கிறதா இருக்கட்டும், அவங்க சைட்ல இருந்து அவங்க ரொம்ப கன்வின்சிங்கான ஒரு நடிப்பே கொடுத்திருப்பாங்க. அதனால தான் இத்தனை வருஷங்கள் தாண்டியும் தனலட்சுமி எல்லாரோட மனசுலயும் அப்படி ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. படத்தினுடைய அந்த துணை கதாபாத்திரங்கள் அதுவும் வந்து ரொம்ப சிறப்பாக எழுதப்பட்டிருக்கும். தளபதி விஜயோட கேங்ல வரக்கூடிய தாமு, சாப்ளின் பாலு, நாகேந்திர பிரசாத் இவங்களா இருக்கட்டும், தளபதி விஜயோடைய வீட்டுல வரக்கூடிய அவருடைய ஃபேமிலியான ஆசிஷ் வித்யார்த்தி, அவங்களுடைய அம்மா, அப்புறம் தங்கச்சியா வரக்கூடிய ஜெனிஃபர், இவங்களும் வந்து கேரக்டர் சூப்பரா பண்ணிருப்பாங்க. அந்த கேரக்டர் நல்லா எழுதப்பட்டிருக்கும். அது முக்கியமா தளபதி விஜயோடைய அப்பா வரக்கூடிய ஆசிஷ் வித்யார்த்தி, அவருக்கும் விஜய்க்குமான கெமிஸ்ட்ரி படத்துல வேற மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ரொம்ப நேர்மையான ஒரு போலீஸ் ஆபீசரா, வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு அப்பாவா, அதே நேரம் பாசம்னு வந்துட்டா பையனை விட்டு கொடுக்க முடியாம பாசத்துல ஏங்குற ஒரு அப்பாவான்ட்டு படத்துல பல டைமென்ஷன்ஸ்ல அவரோட கேரக்டர் அந்த நடிப்பு ரொம்ப சூப்பரா பண்ணிருப்பாரு. முக்கியமா படத்துல வரக்கூடிய அந்த டயலாக்ஸ் நல்லாவே வந்து அவருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இவன் ஃப்ரெண்டுங்களோட பேரை பத்தி அடி கெடா குமார், டுபில் குப்பம் வவ்வாலு, அப்புறம் இப்போ ஏதோ ஒரு டிஸ்கவரி சேனல் பேசினுச்சு அது பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயலாக்லாம் தியேட்டர்ல வரும்போது இப்போ ரீ ரிலீஸ்ல கூட மக்கள் வந்து அப்படி செலிப்ரேட் பண்றாங்க. ஒவ்வொரு டயலாகையும் அவங்களும் கூடவே சேர்ந்து பேசுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்ப கன்வின்சிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்திருப்பாரு. அந்த டயலாக்ஸ் அவ்வளவு ரீச். பட் நிறைய பேருக்கு தெரியாத இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா ஆசிஷ் வித்யார்த்தி பல திரைப்படங்களை நடிச்சிருக்காரு ghilli உட்பட. ஆனா அவருக்கு இப்போ வரைக்கும் தமிழ் லாங்குவேஜ் சுத்தமா தெரியாது. ஸோ அது அவருடைய சொந்த குரல் கிடையாது. எஸ், ghilli திரைப்படத்துல அவருக்கு குரல் கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இன்னும் பயங்கர சர்ப்ரைசிங்கா இருக்கும். ஆதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படத்துல தளபதி விஜய்க்கு ஆப்போசிட்ல வில்லனா ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அவர் பெயர் தான் சாய் ரவி. அவர் நடிகர் மட்டும் இல்ல, ஒரு பிரபலமான டப்பிங் ஆர்டிஸ்டும் கூட. அவர் தான் தளபதி விஜயோட அப்பாவா வரக்கூடிய ஆசிஷ் வித்யார்த்திக்கு இந்த ghilli திரைப்படத்துல ரொம்ப அழகா வாய்ஸ் கொடுத்திருப்பாரு. அந்த வாய்ஸ் படத்துல சூப்பரா ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கும். அடுத்ததா தங்கச்சியா வரக்கூடிய அந்த ஜெனிஃபர், அந்த பொண்ணை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆல்ரெடி நேருக்கு நேர் திரைப்படத்துல தளபதி விஜய்க்கும் சூர்யாவுக்கும் இடையில ஒரு குட்டி பொண்ணா நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துல தளபதி விஜய்க்கு தங்கச்சியா அரிசி மூட்டையா நடிச்சு அந்த டைம்ல ரொம்ப பிரபலமா இருந்தாங்க. ஒரு பாட்டுக்கு வந்து ரீலீஸ் டைம்ல அந்த பாட்டை வந்து கேட்டு பயங்கரமா வைப் பண்றாங்க, செலிப்ரேட் பண்றாங்க, கூடவே பாடுறாங்க அப்படின்னா பரவாயில்ல. டயலாக் பை டயலாக் என்னங்க கூடவே பேசுறாங்க. படத்தோட ஆடியோ கட் பண்ணிட்டா கூட தியேட்டர்ஸ்ல இருக்கிற ஆடியன்ஸ் அப்படியே டயலாக் பை டயலாக் கரெக்டா பேசுவாங்க போல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படத்துல இருக்கிற இண்டு இடுக்கு ஒரு சின்ன சின்ன டயலாக் கூட அவ்வளவு ஃபேமஸான டயலாக். ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லிடா அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவருடைய சைட்ல இருந்து மாசா பேசுறதா இருக்கட்டும், தனலட்சுமி என்னோட சாமிடா, அவளை தூக்கிட்டு போற தேர்றா நான் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ் ராஜ் அவருடைய காதல் அவர் பக்கத்துல சொல்றதா இருக்கட்டும், ஏலே இது முத்துப்பாண்டி கோட்டடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைட்ல இருந்து அவர் கெத்தா பேசுறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு டயலாகுமே ரொம்ப பார்த்து பார்த்து சிறப்பா எழுதியிருப்பாங்க. இந்த படத்தினுடைய வசனகர்த்தா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பரதன் அப்படின்றவர். இந்த பரதன் வேற யாரும் இல்ல, பின்னால தளபதி விஜயோடைய நடிப்புல தளபதி விஜயோடைய நடிப்புல பைரவா மற்றும் அழகிய தமிழ் மகன் படங்களை இயக்கிய டைரக்டர் பரதன் எஸ் அவரே தான் இந்த ghilli திரைப்படத்துல வசனங்களை எழுதியிருக்காரு. இந்த ghilli திரைப்படத்துல வசனங்கள் எந்த அளவுக்கு ரீச், எந்த அளவுக்கு ஹிட் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதன் வழியா தான் தளபதி விஜய் அவருக்கு அடுத்தடுத்து இரண்டு திரைப்படங்களை டைரக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பாரு. இப்படி நம்ம காலம் காலமா கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய ghilli திரைப்படத்துக்கு பின்னாடி இப்படி நமக்கு தெரிஞ்சும் தெரியாத பல சுவாரஸ்யமான கதைகள் இன்னமும் இருந்துகிட்டு தாங்க இருக்கு. முக்கியமா இந்த ghilli திரைப்படத்துக்கு அப்புறமா தான் கேரளாவுல தளபதி விஜயுடைய மிகப்பெரிய சாம்ராஜ்யமே கிரியேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். தளபதி விஜய்க்கு இப்ப கேரளாவுல எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இந்த கோட் திரைப்படத்தோட ஷூட்டிங்காக ரீசெண்டா வந்து கேரளா போயிருந்த அவருக்கு இங்க தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஏன் அவங்களோட ஒரு படி மேலேயே போயிட்டு ஒவ்வொரு நாளும் திருவிழா மாதிரி கூட்டம் கூட்டமா போயிட்டு தளபதி விஜய் ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்து அவர் ஒட்டு மொத்தமா செலிப்ரேட் பண்ணி கொண்டாடி தீர்த்துட்டாங்க. தளபதி விஜயுமே ரொம்ப எமோஷனலாகி அந்த டைம்ல போஸ்ட்லாம் போட்டிருந்தாரு. இந்த அளவுக்கு எப்படிப்பா அவருக்கு அங்க ரசிகர்கள் சேர்ந்தாங்க, அங்க இருக்கிற பெரிய பெரிய ஆக்டர்ஸ்க்கு ஈக்குவலா ஏன் அவங்களை விட தாண்டி ஒரு படி மேலேயே தளபதி விஜய்க்கு அங்க ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னா அது எல்லாமே உருவாக ghilli திரைப்படத்தோட வெற்றி மிக முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அந்த டைம்ல கேரளாவில் ரிலீஸ் ஆயிருந்த ghilli திரைப்படம் அது வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் திரைப்படங்கள்லயே அதிக வசூல் பண்ண தமிழ் திரைப்படமா கேரளாவில் ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சது. அதன் வழியா தான் தளபதி விஜய்க்கு அல அலையா ரசிகர்கள் சேர ஆரம்பிச்சாங்க. இப்போ அது ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாவே மாறிடுச்சு கேரளாவில் அப்படின்னு சொல்லலாம். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி கரெக்டா வந்து ghilli திரைப்படம் தியேட்டர்ஸ்ல அஃபிஷியலா முதல் தடவை ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஏப்ரல் பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அப்படி ரிலீஸ் பண்ற பிளானே இல்லையாமா. ஏப்ரல் பதினான்கு தமிழ் நியூ இயர் ஸ்பெஷலா தான் ghilli திரைப்படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு வேலைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்திருக்கு. பட் பினான்சியலா நிறைய சிக்கல்கள் இந்த திரைப்படத்துக்கு ஏற்பட்டிருக்கு. தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னம் திரைப்படத்தை ரிலீஸ் பண்றதுக்குள்ள ஒரு பாடுபட்டிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, தளபதி விஜய்க்கு திருமலை திரைப்படம் மிகப்பெரிய ஹிட்டா இருந்தாலும் கூட ghilli திரைப்படத்துக்கு முன்னாடி உதயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகி அது அற்று ஃபிளாப் ஆயிடுச்சு. அந்த திரைப்படம் வந்ததும் தெரியல போனதும் தெரியல நிறைய பேருக்கு. தளபதி விஜயோட மார்க்கெட் கொஞ்சம் அடி வாங்கிருச்சு. அது மட்டும் இல்லாம அவருடைய மார்க்கெட் வேல்யூக்கு பல மடங்கு அதிகமாக தான் இந்த ghilli திரைப்படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஏழு புள்ளி ஐந்து ஏக்கர்ல தளபதி விஜயோட வீட்டை பல கோடி ரூபாய் செலவுல செட்டு போட்டதா இருக்கட்டும், இல்ல த்ரிஷா பிரகாஷ் ராஜன் ஒரு ஸ்டார் கேஸ்டிங் பிடிச்சதா இருக்கட்டும், தளபதி விஜயோட திரைப்படங்கள்லயே அந்த டைம்ல ரொம்ப அதிக பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட திரைப்படமா ghilli திரைப்படம் இருந்துச்சு. அப்ப அவருக்கு அவ்வளவு பெரிய மார்க்கெட்டும் இல்ல, படம் அவ்வளவுக்குலாம் சேல் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா படத்தோட அவுட்டை பார்த்ததுக்கு அப்புறமா ஏ எம் ரத்னம் அந்த பினான்சியல் பிரச்சனையெல்லாம் எப்படியோ ஒரு வழியா முடிச்சிட்டு ரொம்பவே கான்ஃபிடண்டா ரிலீஸ் பண்ணிருக்காரு. ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நடந்ததெல்லாம் வரலாறு அப்படின்னு தான் சொல்லணும். நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. படம் அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு, பத்து மடங்கு, ஏன் நூறு மடங்கு பல தியேட்டர்கள்ல பல மாசம் ஹவுஸ்ஃபுல் ஷோஸா திருவிழா மாதிரி ஓடி தமிழ் சினிமாவினுடைய மெகா ஹிட் திரைப்படமா மாறி வசூல் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணதை விட பல மடங்கு கோடி ரூபாய் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டி இருக்கு. அதுக்கப்புறம் தான் தளபதி விஜயோட மார்க்கெட் வேல்யூ எங்கேயோ எகிரிடுச்சு. இன்னைக்கு வந்து அவருடைய பிசினஸ் ஐநூறு கோடின்னு சொல்றாங்க, ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க. பட் இதுக்கெல்லாம் விதை போட்டது அப்படின்னு பார்த்தா அந்த ghilli திரைப்படம் அதுவா தான் இருக்கும். அதனாலேயே பல இன்டர்வியூஸ்ல பேசும்போது என்னதான் துப்பாக்கி, கத்தி, தெறி, மெர்சல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து இருநூறு கோடி ரூபாய், முந்நூறு கோடி ரூபாய், இப்ப லியோ திரைப்படத்தில் அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணிட்டாலும் கூட இப்போ வரைக்கும் தளபதி விஜய்க்கு அவருடைய நடிச்ச திரைப்படங்களும் ரொம்ப ஃபேவரட்டான திரைப்படம் அப்படின்னு கேட்டா முதல் இடத்துல எப்பவுமே ghilli திரைப்படத்தை தான் வைப்பாரு. ஏன்னா அவருடைய கரியர்ல அது எவ்வளவு முக்கியமான திரைப்படம் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு மட்டும் இல்ல, அவருடைய ரசிகர்களுக்கும் சரி, ஏன் தமிழ் சினிமா ரசிகர்களுக்குமே கூட எப்பவுமே ghilli சரவணவேலு மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவன் தான். அவன் இருபது வருஷம் இல்ல இன்னும் முப்பது நாற்பது வருஷம் ஆனாலும் நம்ம மனசுல எப்போதுமே கபடி ஆடிக்கிட்டே தான் இருப்பான். இப்போ ghilli திரைப்படத்தை பத்தின அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படி பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம Kollywood Konnect YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் மறக்காம டிக் பண்ணிட்டுருங்க.